வணக்கம். இந்த வீடியோவில் சிரிச்ச முகத்தோடு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இவங்க பேர் தான் விசித்ரா செந்தில்குமார். திருப்பூர் மாவட்டம் அனுப்பர்பாளையத்தில் குடியிருக்காங்க. தாய்ப்பால் தானம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான செயலை செஞ்சிட்ருக்காங்க. ஆமாங்க, பால் கொடுக்குற தாய்மார்கள்கிட்ட தன் குழந்தைக்கு போக மீதம் இருக்கிற தாய்ப்பாலை அவங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி அது சரியான முறையில் பதப்படுத்தி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு தாய்ப்பால் வங்கிக்கு கொடுக்குறாங்க. இதன் மூலமாக ஊட்டச்சத்து குறைவாக இருக்கிற குழந்தைங்க, எடை குறைவாக இருக்கிற குழந்தைங்க, கைவிடப்பட்ட குழந்தைங்களுக்கு அற்புதமான உயிர் சக்தி கிடைக்குதுங்க. இது இவங்களும் இவங்க குழுவினரும் ரொம்ப அற்புதமாக செஞ்சுட்டு வராங்க. தாய்ப்பால் தானம் கொடுக்குற பெண்களுக்கு இவங்களே எல்லா கருவிகளையும் கொடுத்து எடுக்க வேண்டிய எல்லா மருத்துவ பரிசோதனையும் எடுத்து அதனால் தானம் கொடுக்குற தாய்மார்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்த சிரமமும் இல்லாமல் தாய்ப்பால் தானம் கொடுக்குற மாதிரியான வடிவமைப்பு உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி செயல்களை செஞ்சுட்டு இருக்கிற சித்ரா செந்தில் அவர்களுக்கும் அவர் குழுவினருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துகள். மேலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணதன் மூலமாக தாய்ப்பால் பற்றிய விழிப்புணர்வை எல்லோருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கலாங்க.